ஹை ஃப்ரெண்ட்ஸ், ஆடி மாதம் வர தொடங்கிருச்சிங்களா? வரிசையாக வந்து பண்டிகைக்கு போகிறது, கோயிலுக்கு போகிறது அப்படின்னு சொல்லிட்டு விழா கோலமாக தான் இருக்கும். சாரிக்கு மேட்சாக பூ வைக்கிறதுங்கிறது இப்போ வந்து ட்ரெண்டிங்காகவே இருக்குது. இந்த இட்லி பூ பாருங்கள், இந்த மஞ்சள் கலரில் வருது, ஆரஞ்சு கலரில் வருது, ரோஸ் கலரில், சிகப்பு கலரில், எல்லா கலர்லேயும் வருது. நான் இன்றைக்கி சாரி வந்து மஞ்சளும் ஆரஞ்சு கலந்த மாதிரி எடுத்து வச்சுருக்கேங்க. அதனால் வந்து இந்த இட்லி பூ எடுத்து இது மாதிரி பாருங்கள், கொத்து கொத்தாக நம்ம வந்து எடுத்துக்கணும். ஃபஸ்ட்டெல்லாம் வந்து இந்த மஞ்சள் கனகாமரம் வந்து வரும், இப்போ வந்து வர்றது கிடையாது. இப்போ கனகாமரம் வந்து ட்ரெண்டிங்கில் இருக்குங்க. இந்த மஞ்சள் கலர் இட்லி பூ வந்து இந்த கனகாமரம் மாதிரியே இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நான் இதுக்கு வந்து ஒரு சின்ன அட்டை பாக்ஸ் தான் எடுத்திருக்கேன். அதில் வந்து அப்படியே ரெண்டாக வந்து சுற்றிட்டு அப்படியே வந்து நம்ம வந்து நாட் போட்டுகிட்டே வர வேண்டியதுதான். அப்படியே வந்து சூப்பராக வந்து வேணி வந்து நம்மளுக்கு ரெடி ஆகிடும். பூ தனித்தனியாக உதுத்துறாதீங்க. இப்போ வந்து இது மாதிரி கொத்து கொத்தாக எடுத்து வச்சிங்கன்னா சீக்கிரமாக நம்ம வந்து கட்டிடலாம். இந்த இட்லி பூ வந்து கலர் கலராக வாங்கி வச்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் வந்து சாரீக்கு மேட்சாக வந்து நீங்கள் உடனே வந்து நீங்கள் ரெடி பண்ணி உடனே வந்து கட்டிட்டு போகலாங்க. இப்போ பூவெல்லாம் கட்டி முடிச்சாச்சுங்க. கடைசியாக வந்து நம்ம வந்து நாட் போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த அட்டை பாக்ஸை வந்து திருப்பி நான் வந்து அப்படியே வந்து எக்ஸ்ட்ரா இருக்கிறதெல்லாம் வந்து நான் கட் பண்ணிக்கிறேன்.
நீங்களும் ட்ரை
பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். மறக்காமல் என்னுடைய சேனலுக்கு லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருக்கும். Thank you friends.